அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றது பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பக்தர்கள் விரதம் இருந்து கிருஷ்ண பகவானுடைய மந்திரங்களை சொல்லி வழிபட்டாங்க அப்படின்னா அவங்க நினைச்சது கட்டாயம் நடக்கும். கோயில்ல கிருஷ்ண பகவானுக்கு நடக்கிற சிறப்பு பூஜைகள்ல நம்ம கலந்துகிட்டு கிருஷ்ண பகவானை நம்ம தரிசனம் செய்யலாம். ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை இந்த நாள் அன்னைக்கு நம்ம சொல்லி வழிபட்டோம் அப்படின்னா கிருஷ்ண பகவான் நம்ம வீடு தேடி வருவார் அப்படின்றது ஐதீகம். அதோட பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் இந்த புனித நூல்களை இந்த நாள் அன்னைக்கு வாசிக்கிறது கண்ணனுக்கு விருப்பமான ஒரு விஷயம். கோயில்ல நடக்கிற கிருஷ்ண பகவான் வழிபாட்டுக்கு உரிய அந்த முன்னேற்பாடுகளுக்கு தேவையான விஷயங்களை நம்ம செய்யறதுனாலையும் கிருஷ்ண பகவான் மனம் மகிழ்ந்து நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாரு. சில இடத்துல பாத்தீங்கன்னா மகாபாரதம், கிருஷ்ண லீலா இந்த மாதிரியான நாடகங்கள் நடக்கும். ஸோ அதை பார்க்கறதுமே ரொம்ப நல்லது. பூக்கள் பறித்து கொடுக்கறது, அபிஷேகங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யறது ரொம்பவே நல்லது. இந்த நாள் அன்னைக்கு ஆலிலையால நம்ம கிருஷ்ண பகவானை அலங்காரம் பண்றது ரொம்பவே நல்லது. ஆலிலை கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த ஆலிலையில வந்துட்டு எண்ணெயை வச்சு நம்ம நைவேத்தியம் படைக்கலாம். கிருஷ்ண பகவான் எப்படி எல்லார்கிட்டையும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம அன்பா இருப்பாரோ அதே மாதிரி நம்மளும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம அன்பா மகிழ்ச்சியா தானம் பண்றது ரொம்பவே நல்லது. குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரியான கிஃப்ட்ஸ் இல்ல பேனாவோ பென்சிலோ நோட் புக்கோ இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வாங்கி நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கிஃப்டா கொடுக்கலாம். கிருஷ்ணர் மாதிரியே நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைகளை அலங்காரம் பண்ணி அவங்கள மகிழ்விக்கிறதுமே கிருஷ்ண பகவானை மகிழ்விக்கிறதுக்கு சமம்.